உணவே மருந்துன்னு சொன்னாங்க பெரியவங்க. மருந்தே உணவாகும் காலம் வர போகுதுங்க. முருங்க தின்னாக்கா நோயோடி போகுமுங்க. பொருந்த சொன்னாங்க, பொறுப்பாக கேட்டுக்கங்க. நீயும் நானும் இங்க 100 வருஷம் வாழணும்னா, நோய் நொடி இல்லாத தேகம் கொண்டு ஆளணும்னா, முன்னோர் சொன்னதையும் முறையா கேட்டுக்கணும். முதன்மை தேகம்னு தலையில போட்டுக்கணும். பாட்டி வைத்தியமும் நாட்டு சமையலும் நாக்க ஊற வைக்கும் வீட்டு கைமணம். ஆறு சுவைகளை நாளும் சேர்க்கணும். ஆரோக்கியமா வாழ அதுவே துணை வரும். உணவே மருந்துன்னு சொன்னாங்க பெரியவங்க. மருந்தே உணவாகும் காலம் வர போகுதுங்க. முருங்க தின்னாக்கா நோயோடி போகுமுங்க. பொருந்த சொன்னாங்க, பொறுப்பாக கேட்டுக்கங்க. நீயும் நானும் இங்க 100 வருஷம் வாழணும்னா, நோய் நொடி இல்லாத தேகம் கொண்டு ஆளணும்னா, முன்னோர் சொன்னதையும் முறையா கேட்டுக்கணும். முதன்மை தேகம்னு தலையில போட்டுக்கணும். பாட்டி வைத்தியமும் நாட்டு சமையலும் நாக்க ஊற வைக்கும் வீட்டு கைமணம். ஆறு சுவைகளை நாளும் சேர்க்கணும். ஆரோக்கியமா வாழ அதுவே துணை வரும்.
தம்பி, இது ஒரு ரவுண்டு எடுத்துங்களேன். 500 ரகம் ஒட்டுக்கா நீங்கள் பார்க்க முடியாது எங்கேயும்.
இது வந்து ஒயிட் கலர்ல இருக்கு, ஓகேவா?
வரகு.
வரகு. மேம், எல்லாம் சேமாவே இருக்கு. அது கேழ்வரகு.
டயர் வண்டி பாரம்பரிய விளையாட்டுங்க ஐயா.
For AAD Parry also.
Okay.
AAD Parry has got millets. So I am the chief mentor there.
Very
So all my recipes are there in the pack and everything. I